அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகு நேர தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அவனுடைய சத்திய மார்க்கத்தை அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிற்றுரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி ஒரு குர்ஆன் வசனம், ஒரு குர்ஆன் வசனம், ஒரு ஹதீஸ். அந்த குர்ஆனுடைய வசனத்துக்கும் ஹதீஸுக்கும் தகுந்த மாதிரி நடந்த ஒரு ஸஹாபி, அதனால் என்ன பயன், இந்த நாலு விஷயத்தை பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒரு குர்ஆன் வசனம், ஒரு நபிகளாருடைய செய்தி, இந்த குர்ஆனுடைய வசனத்துக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய பொன்மொழிக்கும் ஏற்றால் போல நடந்த ஒரு ஸஹாபி, அந்த செயலை செய்ததினால் ஏற்படக்கூடிய பலன், இந்த நாலு விஷயத்தை பார்க்க இருக்கிறோம். ஒன்று குர்ஆன் வசனம் கேட்டீங்கன்னா சூரா அன்-நிசா, சூரா அன்-நிசால வந்து பதிமூணாவது வசனம், சூரா அன்-நிசால பதிமூணாவது வசனம் அல்லாஹ் பேசுகிறான், தில்க ஹுதூதுல்லா. அதாவது இதுக்கு மேல உள்ள வசனங்கள்ல வந்து அல்லாஹ் வந்து சில சட்டங்களை சொல்றான். சொல்லிட்டு இந்த வசனத்துல எப்படி முடிக்கிறான்னா, தில்க ஹுதூதுல்லா, இவை அல்லாஹ்வின் வரம்புகளாகும். அல்லாஹ் வந்து சில வரம்புகளை விதிச்சுட்டு இதெல்லாம் அல்லாஹ்வுடைய வரம்புகள் சொல்லிட்டு சொல்றான். ஒமன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு யுதுஹில்ஹு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் காலிதீன ஃபீஹா வதாலிகல் ஃபௌசுல் அலீம். யார் அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுகிறாரோ அவரை சொர்க்க சோலைகளில் சொர்க்கங்களில் நுழையச் செய்வான். அவற்றில் கீழ் ஆறுகள் ஓடும், அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். இதுவே மகத்தான வெற்றியாகும். இந்த அல்லாஹ் என்ன செய்றான்? இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். இதுல என்ன சொல்றான் அல்லாஹ் மெயினா, யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுகிறாரோ அவருக்கு நாம் என்ன செய்வோம்? சொர்க்கத்தை வழங்குவோம். அந்த சொர்க்கத்துடைய தன்மையை அல்லாஹ் சொல்லி காட்டிட்டான். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுறதுனா என்ன? மார்க்க விஷயமா இருந்தாலும் சரி, என்ன விஷயமா இருந்தாலும் சரி, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு செய்தியை நமக்கு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு கட்டுப்பட்டு போயிடணும். நான் கட்டுப்பட மாட்டேன், எங்க முன்னோர்கள் சொன்னது, எங்க மூதாதையர்கள் சொன்னது, எங்க ஜமாத்தார்கள் சொன்னது, முத்தவள்ளிகள் சொன்னது அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், அவங்கள எடுக்கக்கூடாது. அவ மார்க்க விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு நன்மையான காரியத்தை சொல்ல சொன்ன செய்ய சொன்னாலும், ஒரு தீமையை விட்டு விலக சொன்னாலும் அதுக்கு கட்டுப்படுறதாயிடும். அல்லாஹ் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான், செய்யக்கூடாது. இதை செய்ய ஆர்வம் ஊட்டுறான், இதை நாம செய்யணும். அப்ப இதுவும் கட்டுப்படுறதுதான். அப்ப கட்டுப்பட்டாலே என்னதான், வெற்றி தான் என்பதை பார்க்கணும். அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரிகளே, ஒரு ஹதீஸ் சொன்னோமா இல்லையா? என்ன ஹதீஸு? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த செய்தி வந்து புகாரியில ஆறாயிரத்தி ஐநூத்தி ரெண்டாவது செய்தி, ஆறாயிரத்தி ஐநூத்தி ரெண்டு அபு ஹுரைரா தான் அறிவிக்கிறாங்க இந்த செய்தியை. நான் ஒரு சஹாபின்னு சொன்னா இல்லையா, அந்த சஹாபி கூட அபு ஹுரைரா பத்தி தான் பார்க்க இருக்கிறோம். அபு ஹுரைரா தான் என் நிறைய ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. ஏறத்தாழ ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட செய்தியை அபு ஹுரைரா அறிவிச்சிருக்கிறாங்க. இளம் பிராயத்திலேயே, இல்ல சின்ன வயசு, பெரிய வயசுதான் இல்ல, சின்ன வயசுலேயே ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த சஹாபியை பத்தி தான் பின்னாடி நான் ஒரு செய்தியை சொல்ல இருக்கிறேன். இந்த செய்தியில ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, நல்ல கவனமா கேளுங்களேன். அதாவது வணக்க வழிபாடுகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதம் இருக்குங்க. ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு என்னது? ஒன்னு கட்டாய கடமை. ஒன்னு என்னது? கட்டாய கடமை ஒரு வணக்கம். இன்னொன்னு என்று கூடுதலான உபரியான க வணக்கங்கள். இதை செஞ்சா நன்மை, செய்யலைன்னா குற்றம் இல்லை. ஆனா கடமையை கண்டிப்பா செஞ்சே ஆகணும், செய்யலைன்னா பாவியா போயிடுவோம், குற்றவாளி ஆயிடுவோம். ரசூலுல்லாஹ் இந்த செய்தி என்ன சொல்றாங்கன்னா, இந்த உபரியான வணக்கங்கள் இருக்கா இல்லையா, இதை நீங்க செய்வதனால உங்களுக்கு என்ன நடக்கும், நீங்க என்ன மாதிரி ஒரு நிலைக்கு ஆவீங்க அப்படிங்கிற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நல்லா கவனிங்க. அதாவது எவன் என் நேசரை பகைத்து கொண்டானோ அவனுடன் நான் போர் பிரகடனம் செய்கிறேன். இது அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. எவன் என் நேசரை பகைத்து கொண்டானோ அவனுடன் நான் போர் பிரகடனம் செய்கிறேன். எனக்கு விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட வேறு எதன் மூலமும் என் அடியான் என்னுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதில்லை. கடமையான வணக்கம் ஒரு பக்கம் இருக்குது, என் அடியான் என்னிடத்துல எப்ப நெருங்குவான்னு சொன்னா உபரியான வணக்கங்களுக்கு இல்லையா, அந்த உபரியான வணக்கங்கள் செய்வதன் மூலமாக என் கிட்ட ரொம்ப நெருங்கிக்கிட்டே இருப்பான். அல்லாஹ் சொல்றான், என் அடியான் கூடுதலான வணக்கங்களால் என் பக்கம் நெருங்கிக் கொண்டே இருப்பான், இறுதியில் அவனை நான் நேசிப்பேன். அல்லாஹ் சொல்றான். அதாவது கடமை ஒரு பக்கம், உபரியான வணக்கங்கள் செய்து கொண்டே இருக்கிறதுனால அல்லாஹ் அவன் நேசி அவனை இறுதியில நேசிச்சிருவான். இறுதியில் அவனை நான் நேசிப்பேன். அவ்வாறு நான் அவனை நேசிக்கும் போது அவன் கேட்கின்ற செவியாக, அவன் பார்க்கின்ற கண்ணாக, அவன் பற்றுகின்ற கையாக, அவன் நடக்கின்ற காலாக நான் ஆகிவிடுகிறேன். அவன் என்னிடம் கேட்டால் நான் நிச்சயம் தருவேன். அல்லாஹ் சொல்றாங்க, அவன் கிட்ட கேட்டா நிச்சயம் நான் தருவேன். என்னிடம் அவன் பாதுகாப்பு கூறினால் நிச்சயம் நான் அவனுக்கு பாதுகாப்பு அளிப்பேன். ஓர் இறை நம்பிக்கையாளின் உயிரை கைப்பற்றுவதில் நாம் தயக்கம் காட்டுவதை போன்று நான் செய்யும் எந்த செயலிலும் தயக்கம் காட்டுவதில்லை. அவனோ மரணத்தை வெறுக்கிறான், நானும் அவனுக்கு கஷ்டம் தருவதை வெறுக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க. இந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. விளங்கிக்கிங்க, உபரியான வணக்கங்கள் செய்வதனால் அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைக்கும், அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். இப்ப நம்மகிட்ட ஒரு கேள்வி வரும், பாய் கடமையான வணக்கம் செய்யறதுக்கே முடிய மாட்டேக்கு, இதுல எங்க உபரியான வணக்கம் செய்வதற்கு நம்ம எத்தனைக்கு போறோம்? ஃபஜ்ரு தொழுவ முடியல, சில நேரங்களில் சில தொழுகைகளை கோட்டை விட்டுறோம், கட்டாய கடமையை செய்வது கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்க உபரியான வணக்கங்களை கவனம் செலுத்துங்களேன், கட்டாய வணக்கம் உங்களுக்கு கஷ்டமாவே இருக்காது. கட்டாய வணக்கம் என்ன செய்யாது, கஷ்டமா இருக்காது. நமக்கு கட்டாய வணக்கமே கஷ்டமா இருக்குன்னு சொன்னா எங்க உபரியை செய்ய போறோம்? உபரியை செய்யவே மாட்டோம். அப்ப உபரியான வணக்கங்கள் மூலமாக என்ன நன்மைனா அல்லாஹ்வுடைய நேசன் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும். சரியா? இப்போ ஒரு சாபி சொன்னல, ஒரு சாபி, அந்த சாபி யாரு சொன்ன? அபு ஹுரைரா. அபு ஹுரைரா தான் வந்து சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மூன்று விஷயங்களை எனக்கு செய்யுமாறு நல்லுரைத்தார்கள். ஒரு மூன்று காரியத்தை எனக்கு செய்ய சொல்லி நல்லுபதேசம் செஞ்சாங்க. என்ன அந்த மூணு காரியம் அப்படின்னு பின்னாடி சொல்லிட்டு, அந்த மூணு காரியத்தையும் நான் லோக்கல்ல இருந்தாலும் சரி வெளியூர்ல இருந்தாலும் சரி நான் செய்யாம இருந்தது கிடையாது என் வாழ்நாள் முழுவதும் அப்படிங்கிறார். இப்ப நம்முடைய நிலை என்ன தெரியுமா? லோக்கல்ல இருக்கும்போது எல்லாரும் செய்வோம், வெளியூர் போனா என்ன செய்ய மாட்டோம்? வெளியூர் போனா எல்லாத்தையும் தளர்த்திடுவோம். வெளியூர் போனா வணக்கமா வணக்கத்தை கூட என்ன செஞ்சிருவாங்க. உதாரணத்துக்கு நோம்பு பெருநாளைக்கு பர்ச்சேஸ் பண்ண போறாங்க வைங்களேன், பெருநாளைக்கு வெளியூருக்கு பர்ச்சேஸ் பண்ண போறாங்க, தொழுகை இதாயிடும், நோம்பு கூட வைக்க மாட்டாங்க. ஆனா அது கட்டாய கடமை. இதுதான் நம்ம நிலை. அபூ ஹுரைரா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் எனக்கு சொன்ன அந்த மூன்று விஷயங்களிலையும் நான் உள்ளூர்ல இருந்தாலும் சரி வெளியூர்ல இருந்தாலும் சரி அதை செய்யாம விட மாட்டேன். நான் உள்ளூரில் இருக்கும் பொழுதும் சரி பயணத்தில் இருக்கும் பொழுதும் சரி அவற்றை நான் விட்டதே இல்லை. அது என்ன தெரியுமா அவர் சொல்றாரு, வித்திர தொழுதுட்டு தூங்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ தூங்க போகும்போது என்ன செய்ய, வித்திர தொழுதுரு அப்படின்னாங்க. இதை நான் செய்வேன், லோக்கல்ல இருந்தாலும் சரி வெளியூர்ல இருந்தாலும் சரி, தூங்கு, அதாவது வித்திர தொழுவாம தூங்க மாட்டேன். ரெண்டாவது சொல்றாரு, மாதந்தோறும் மூன்று நோன்பு நோக்க சொல்லியிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். பிறை எத்தனை? பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. இந்த பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இது உபரியான நோன்பு தான். இதை ரசூலுல்லாஹ் என்ன நோக்க சொன்னாங்க. இதையும் நான் என்ன செய்வேன், லோக்கல்ல இருந்தாலும் சரி வெளியூர்ல இருந்தாலும் சரி நான் நோன்பு நோக்காம இருக்க மாட்டேன் சொல்லிட்டு லுகா நோரத்தில் தொழக்கூடிய இரண்டு ரக்காத்துகள் தொழுகை. இந்த முற்பகல் தொழுகை இருக்கா இல்ல, லுகா நேரத்துல லுகா தொழுகை ரெண்டே ரக்காத்து தான். இந்த ரெண்டு ரக்காத்து சொல்ல சொன்னாங்க. இந்த மூணையும் என் வாழ்நாள்ல விட்டதே இல்லை, இங்கே இருந்தாலும் சரி வெளியூர்ல இருந்தாலும் சரி செஞ்சிருவேன் அப்படின்னாங்க. அன்புக்குரிய சகோதரிகளே, எவ்வளோ பெரிய ஒரு ஆர்வம் பத்தியில இதான் கட்டுப்படுறது. ரசூலுல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லி தந்துட்டாங்கன்னா அதை தன்னால் முடிந்த அளவுக்கு செஞ்சு காட்டினாங்களா இல்லையா? அதனால தாங்க அந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றாங்க, அல்லாஹ்வுடைய அபிவிருத்தியை பெற்றாங்க, அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றார்கள். நாளை மறுமையில சொர்க்கத்துக்கு அவங்க செல்லுவாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம். இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? இஸ்லாத்தை தேவைக்கேற்ப பின்பற்றுறோம், தேவைக்கேற்ப என்ன செஞ்சிடறோம், விட்டுடுறோம். நினைச்சா பின்பற்றுறது, நினைக்கலாம் விட்டுறது. இந்த நிலையை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அன்புக்குரிய சகோதரர்களே, இது இந்த சஹாபி சம்பந்தமான செய்தி. சரி, இதுல என்ன நன்மை? இந்த மூணு விஷயத்துல நன்மை. அதாவது லுஹா தொழுகையில நீங்க தொழுதுட்டு வைங்களேன், அல்லாஹ் வந்து உங்களுடைய எல்லா காரியத்துக்கும் பொறுப்பேற்றுக் கொள்வான். இதுதான் நன்மை. லுஹா நேரத்தில் ஒரு ரெண்டு ரக்கா தொழுவது அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். ரெண்டாவது, மாசத்துல மூணு நோன்பு நோக்கிறோமா இல்லையா? இது வருடம் முழுவதும் நோன்பு நோட்டு நன்மை. முந்நூறு நோன்பு நோட்டு நம்ம கிடைக்கும். முந்நூறு நாட்கள் நீங்கள் நோன்பு நோட்டா என்ன நன்மையோ அது இந்த நோன்புக்கு கூலியா அல்லாஹ் தரான். அது மட்டுமே வித்திரு இருக்கா இல்லையா? இந்த வித்திரு தொழுகையில ஸ்பெஷலா என்ன ஓதுவோம்? ஒண்ணு குனூத் ஓதுறோம்ல, அந்த குனூத்துடைய அர்த்தத்தை பாருங்களேன். உண்மையிலேயே குனூத்து துவாவுடைய அர்த்தத்தை ஒருத்த விளங்குனா வைங்களேன், கண்டிப்பா தொழுவாம விட மாட்டான். என்னடா இப்படிப்பட்ட துவாவா இருக்கு அப்படிமா. அந்த குனூத்துடைய அந்த துவாவுடைய பொருளை நான் வாசிக்கிறேன், அதான் அதுக்கு நமக்கு நன்மை. அல்லாஹ் அங்கீகரிச்சுட்டான பெரிய பாக்கியங்க. அல்லாஹு மஹதினி ஃபீமன் ஹதை, இறைவா நீ நேர்வழி காட்டியவர்களுடன் எனக்கு நீ நேர்வழி காட்டு. அல்லாஹ் நீ யாருக்கெல்லாம் நேர்வழி காட்டிருக்கிறியோ அவர்களோடு எனக்கு என்ன செய், நீ நேர்வழி காட்டு. அல்லாஹு மஹதினி ஃபீமன் ஹதைத் வ ஆஃபினி ஃபீமன் ஆஃபைத், நீ ஆரோக்கியம் அளித்தவர்களுடன் எனக்கும் ஆரோக்கியம் அளிப்பாயாக. ஒத்த வஃபனி ஒத்த வஃபனி ஃபீமன் தவல்லை, நீ பொறுப்பேற்றுக் கொண்டவர்களுடன் எனக்கும் பொறுப்பேற்றுக் கொள்வாயாக. ஒபாரிக்கிலி ஃபீமா அஅதைத், நீ எனக்கு தந்திருப்பவற்றில் அபிவிருத்தி பரக்கச் செய்யா அல்லாஹ். ஒகினி ஷர்ரமா கலைத், நீ எதை விதியாக்கி இருக்கிறாயோ அந்த விதியினுடைய கெடுதியிலிருந்து என்னை காப்பாத்தியா. எவ்வளவு அருமையான துவா பாருங்களேன். ஃபியூச்சருக்கு கேட்கிறேங்க, ஃபியூச்சருக்காக கேட்கிறோம். இறைவா நீ விதியாக்கியவற்றில் உள்ள கெடுதியை விட்டும் என்னை காப்பாத்து. ஃப இன்னக தக்தி வலா யுக்தா அலைக், நீயே விதியாக்குபவன், உன் மீது எதையும் விதிக்க முடியாது. வ இன்னஹு லா எதில்லு மவ்வாலை, நீ யாரை பொறுப்பேற்றுக் கொண்டாயோ அவர் இழிவடைய மாட்டார். உன் பொறுப்புல இருக்கக்கூடியவங்க ஒரு கால் இடைவடைய மாட்டாங்க. தபாரக் ரப்பனா வ தஆலை, எங்கள் இறைவா பாக்கியம் பொருந்தியவன், நீ உயர்ந்தவன் என்றுதான் இந்த துவாவுடைய பொருளா இருக்கு. சின்ன துவா தான். அல்லாஹு மஹதினி ஃபீமன் ஹதைத் வ ஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் வ தவல்லனி ஃபீமன் தவல்லைத் வ பாரிக் லி ஃபீமா அதைத் வ கினி ஷர்ர மா கதைத் ஃப இன்னக தக்தி வ லா யுக்தா அலைக் இன்னஹு லா யதில்லு மவ்வாலைத் தபாரக் ரப்பனா வ தஆலைத். இவ்வளவு அருமையான துவா பாருங்களேன். இந்த துவா இன்னொரு தடவை சொல்றேன். இறைவா அல்லாஹ்வே, நீ நேர்வழி காட்டியவருடன் எனக்கு நேர்வழி காட்டி, நீ ஆரோக்கியம் அளித்தவருடன் எனக்கு ஆரோக்கியம் அளி, நீ பொறுப்பேற்றுக் கொண்டவருடன் எனக்கும் பொறுப்பேற்றுக் கொள்வாயாக, நீ எனக்கு தந்திருப்பவற்றில் பரக்கச் செய்வாயாக, நீ விதியாக்கியவற்றில் உள்ள கெடுதியை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக, நீயே விதியாக்குபவன், உன் மீது எதையும் விதியாக்க முடியாது, நீ யாரை பொறுப்பேற்றுக் கொண்டாயோ அவர் இழிவடைய மாட்டார், எங்கள் இறைவா நீ பாக்கியம் பொருந்தியவன் உயர்ந்தவன் என்பதுதான் இந்த வித்ரு தொழுகையில ஓதக்கூடிய குனூத்துடைய துவாவுடைய பொருளா இருக்கு. அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா, அல்லாஹ் கபூலாகிட்டானா, எவ்வளவு பெரிய வாக்குங்க. ஆரோக்கியத்துக்கு இயங்கக்கூடிய மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? ஆரோக்கியம் மிகப்பெரிய பாக்கியம். அன்னைக்கு கூட நம்ம சகோதரர் ஒரு ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு செய்தியை பகிர்ந்தாங்க. இந்த டயாலிசிஸ் இருக்கா இல்லையா, இந்த ரத்தத்தை மாத்துறது நாலு மணி நேரம் இருக்கணுங்க, வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் பண்ணும், பெருத்த பொருளாதார செலவு. அந்த மாதிரி சகோதர சகோதரர் கஷ்டப்படக்கூடியதை பார்க்கிறோம். அல்ல நமக்கு அப்படி வைக்கலையே, ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யுது, ரத்தம் சுத்திகரிச்சுட்டு இருக்குது. இதான் ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை நாம் உணர்வதா இருந்தா நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரி கஷ்டப்படக்கூடிய கஷ்டத்தை பார்த்தாதான் ஆரோக்கியத்தை அருமை தெரியும். அப்ப அந்த ஆரோக்கியத்தை தான் கேட்கிறோம். ஒவ்வொரு நாளும் டெய்லியும் வித்திரில இந்த துவாவை கேட்டனா அல்லாஹ் நமக்கு அங்கீகரிச்சிட்டானா எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப இதுதான் அன்புக்குரிய சகோதரர்களே, உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். ஒரு குர்ஆன் வசனம், ஒரு ஹதீஸு, ஒரு சஹாபியுடைய செயலு, அந்த செயல்னால ஏற்படக்கூடிய நன்மைகள், இதை விளங்கி இன்ஷா அல்லாஹ் நம்மளால் முடிந்த அளவுக்கு வாழக்கூடிய காலகட்டத்தில் செய்யக்கூடிய மக்களா இருப்போம். அப்படி அந்த நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.